ஹலோ நண்பர்களே, குவைத்தில் கத்தாமாவாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலை பார்க்க முடியும். ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் உங்கள் கஃபீல்கிட்ட தொடர்ந்து வேலை பார்த்துருந்தா முப்பதாயிரம் காதி மிசால வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தற்பொழுது ப்ரைவேட் செக்டரில் வேலை வாங்கி தருவதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய முப்பத்தி நான்கு வயது வெளிநாட்டவர் அவருடைய கையில் இருந்த நான்கு விரல்களை பறி கொடுத்திருக்காரு. அதாவது அவர் வேலை செய்த இடத்துல வெட்டும் பொழுது நான்கு விரல்கள் அவருடைய கையிலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. உள்துறை அமைச்சகம் இதை வந்து புகாராக பதிவு செய்து அவர்கிட்ட வந்து வாக்குமூலத்தை வாங்கியிருக்காங்க. அவர் சொன்னது எப்படின்னா, நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி. குவைத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மே உங்களுக்கு கம்பெனியில் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அதற்கான இழப்பீட்டுத் தொகை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் சேஃப்டியாக வேலை பாருங்கள். எல்லா நண்பர்களுக்கும் இது பொருந்தும். புதுசாக வந்தவங்களும் சரி, குவைத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதற்கான இழப்பீட்டுத் தொகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்பவே கவனமாக வேலை பாருங்கள். அடுத்ததாக ஒரு குவைத்தியை இன்னொரு குவைத்தி கத்தியால் குத்தி கொலை செய்திருக்காரு. ஃபின்டாஸ் ஏரியாவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏதோ ஒரு பிரச்சனை, தகராறு ஏற்பட்டு வாக்குவாதமாக இருந்தது. திடீர்னு கத்தி கையில் கிடைச்சதும் எடுத்து சரக்குன்னு சொருவியிருக்காரு. இதில் குவைத்தி வந்து இறந்துட்டார். தற்பொழுது அந்த இன்னொரு குவைத்தியை கைது செய்து குவைத்தினுடைய போலீஸ் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் தற்பொழுது அதிக அளவில் குவைத்தில் நடப்பது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய பாப்புலேஷனில் இந்தியர்கள் ரொம்பவே அதிகமாக இருப்பதாக குவைத்தினுடைய அஃபிஷியல் டேட்டா வந்து சொல்லியிருக்கு. அதாவது நூறு பேர் கணக்குக்காக வச்சுருக்கோம். நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் முப்பத்தி இரண்டு நபர்கள் குவைத்திகளாக இருக்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டு நபர்களுமே வெளிநாட்டவர்கள். அந்த அறுபத்தெட்டு நபர்கள்லையுமே இருபத்தி ஓரு நபர்கள் இந்தியர்களாக இருக்கிறாங்க. பதிமூன்று பேர் எகிப்து நாட்டவர்களாக இருக்கிறாங்க. ஆறு பேர் பங்களாதேசியாவும் ஐந்து பர்சன்டேஜ் வந்து மற்ற நாடுகளை சார்ந்தவங்களும் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியர்களினுடைய ஆதிக்கம் அதிக அளவில் இருப்பதால் விரைவிலேயே இந்த டெமோக்ராஃபிக் அது சம்பந்தமான ஒரு புதிய சட்டங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குவைத்தினுடைய கவர்மெண்ட் துறையில் பார்த்தீங்கன்னா குவைத்திகளுக்கு தான் அதிக அளவில் முன்னுரிமை. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எழுபத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாக குவைத்திகள் தான் வந்து வேலையில் இருக்கிறாங்க. நிறையா வெளிநாட்டவர்கள் கடந்த வருடம்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நான்கு வெளிநாட்டவர்களை குவைத்தினுடைய கவர்மெண்ட் ஜாப்லேருந்து குவைத் அரசாங்கம் தூக்கியிருந்தாங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் முடிந்த வரைக்கும் டெக்னிக்கல் ஜாபாக இருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸை நல்லா வச்சுக்கோங்க. எப்போனாலும் வேலை பறி போகலாம். வேறு வேலை வாய்ப்புக்காக காத்திருங்க. அடுத்ததாக இடையில ஒரு ரூல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. டொமஸ்டிக் ஒர்க், அதாவது காதி மிசாலா கத்தாமாவா குவைத்தில் வேலைக்கு வந்தவங்க தாராளமாக ப்ரைவேட் செக்டாருக்கு மாறிக்கலாம். குவைத்தினுடைய அனுமதியும் குவைத்தி ஒரே குவைத்திட்ட ஒரு வருஷத்திற்கு மேலே நீங்கள் வேலை பார்த்துருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க வேறு வேலைக்கு, அதாவது ப்ரைவேட் செக்டார் விசா பதினெட்டில் மாறுவதற்கு. ஆவணங்கள் சரிபார்ப்பிற்கு பிறகு கத்தாமாக்கள் அனைவரும் பிரைவேட் செக்டாருக்கு அவர்கள் விரும்பிய கம்பெனிகளில் போய் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரூல்ஸ் வந்து குவைத்தில் இருக்கக்கூடிய கத்தாமாக்களுக்கு எவ்வளோ பலனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.